natrinai padal. குறிஞ்சி முள் பன்றி காதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு கடாயது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் ஒழுகுந்தலைவன். எம்முள் அன்னவரு மயிர்கருத்தின் செய்யும் மேவல் சிறு கட்பன்றி பொங்கு மலை வியன் புனம் படியர் வீங்கு பொரு நூழை நுழையும் பொழுதில் தாழாது பாங்கற் பக்கத்துப் பள்ளி பட்டன் மெல்ல மெல்ல பிறக்கே பெயர்ந்து தன் கல் அலைப் பள்ளி வதியும் நாடன் எந்தை ஓம்பும் கடியுடை வியல் நகர்த் துஞ்சா காவலர் இகழ் பதம் நோக்கி இரவின் வரூஉம் அதனினும் கொடிதே வயலும் பொருந்தல் ஒல்லாக் கண்ணுள் வாரா என் நாரில் நெஞ்சே. முள்ளம் பன்றியின் முட்போன்ற பருத்த மயிரையுடைய பிடரும் சிறிய கண்ணும் வயலிற் சென்றுண்ணும் விருப்பமுமுடைய பன்றி உயர்ந்த மலையிடத்துள்ள இடமகன்ற தினைக் கொல்லையிலே சென்று மேயும் பொருட்டுப் பெரிய இயந்திரமமைந்த புழைவழியிலே சென்று புகும்பொழுது தாழாது விரைந்து நல்ல பக்கத்திலிருந்து பல்லியடித்தலும் அதனை அறிந்து ஆங்குச் சென்றால் ஊறு நிகழும் என்று அஞ்சி மெல்ல மெல்ல பின்னே மீண்டு வந்து தன் கல்முழையிலுள்ள பள்ளியிடத்தே தங்கா நிற்கும் மலைநாடனே, எந்தையாலே பாதுகாக்கப்படுகின்ற காவலையுடைய அகன்ற மாளிகையிடத்துத் துஞ்சாமற் காக்கும் காவலர்தாம் சிறிது அயர்ந்திருக்கும் பருவமறிந்து நீ இரவின் கண் வந்து முயங்கிச் செல்லும் அதனினும் காட்டில் நாள்தோறும் நீ வரும் நெறியின் ஏதத்தைக் கருதுவதனாலே துயிலப் பெறாது என் கண்ணும் கொடிதாயிரா நின்றது. அன்றியும் நின்பாற் சென்று வாராது என்பால் அன்பற்று என் நெஞ்சமும் கொடிதாயிரா நின்றது காண். natrinai padal தலைவன் இரவில் வருவதால் ஏற்படும் துன்பத்தை தலைவி கூறுவதாக அமைந்துள்ளது. முள்ளம் பன்றி புனத்தில் நுழைய பயந்து திரும்பும் மலைநாடன் போல தலைவன் இரவில் வருவதை தலைவி அஞ்சுகிறாள். தந்தையின் பாதுகாப்பும் காவலர்களின் விழிப்பும் மீறி தலைவன் இரவில் வருகிறான். ஆனால் தலைவியின் கண்கள் தூங்காமல் விழித்திருக்கின்றன. தலைவனை பிரிய மனமில்லாத நெஞ்சம் அவளை வாட்டுகிறது. தலைவனின் வருகையால் ஏற்படும் அச்சம், பிரிவு துயர் ஆகியவற்றை பாடல் விவரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.